Astro Degree நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா. கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்றைய சமூக சந்தேகங்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வரவேற்று ஐயாவிடம் சில சமூகத்தில் உள்ள சந்தேகங்களை கேட்டு விளக்கம் பெறுவோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இப்ப சமூகத்துல வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட் என்னன்னா சார், பொதுவாக இந்த இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறாங்க சார். அப்ப நிறைய பேர் ஆங்கில தேதியில திதி கொடுக்குறாங்க சார். அந்த மாதிரி திதி கொடுக்கறது கரெக்டாங்க சார்?
அதாவது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நட்சத்திரம், இறந்து போன திதி. இப்போ வந்து இந்த ஆங்கில தேதிங்கிறது அது நம்ம தேதி கிடையாது. ஆங்கில தேதிங்கிறது வெள்ளைக்காரன் தேதி, அதாவது கிறிஸ்துவ தேதி, நம்ம தேதி கிடையாது. நாம எந்த தேதியில தேதி கொடுக்கணும் அப்படின்னா, அவங்க இறந்த தமிழ் மாதம் எதுவோ அந்த தமிழ் மாதத்துல வந்து அவங்க இறந்த திதியில தான் கொடுக்கணும்.
ம்.
திதியிலும் வளர்பிறைனா வளர்பிறை, தேய்பிறைனா தேய்பிறை, அதுல தான் கொடுக்கணும்.
ம். ம்.
இப்போ சில நேரத்துல வந்து அந்த வளர்பிறை தேய்பிறை திதியை வந்து ஒரே நேரத்து ஒரே மாசம் ரெண்டு தடவை கூட வரும்.
ம்.
அதாவது ஆரம்பத்தில் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வந்து கடைசியில் ஒரு 29 30 வரும். அப்படி வரும்போது பின்னாடி வரக்கூடிய கடைசியில் வரக்கூடிய தேதியில தான் கொடுக்கணும். முதல் தேதியில் கொடுக்கும்.
ம்.
அது வந்து சூன்யம்பாங்க, கடைசி தேதியில தான் கொடுக்கணும்.
ம்.
இப்போ சில இதில் ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணுவாங்க. எப்படின்னா, உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அவங்க அப்பா இறந்து போறாரு. இதே இது அடுத்த வருஷம் தேதி வரும்போது எப்போ வருதுன்னா ஜனவரி 17 வருது.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, எங்க அப்பா பிப்ரவரி மாசம் தானே இருந்தாரு, நீங்க என்ன ஜனவரி மாசம் 17ஆம் தேதி தேதி கொடுக்குறீங்க, ஒரு வருஷம் முடிய வேண்டாமா, உங்க கணக்கு பார்த்தா ஒரு வருஷம் முடியல, 25 நாள் கம்மியா வருதுன்றாரு.
கரெக்ட்.
அவரு வந்து ஆர்குமெண்ட் கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லல. திதி எப்பவுமே எப்படியுமே நம்ம அப்பா அம்மா இறந்த தேதி ஒரு வருஷம் ஆரம்பத்துல, அந்த மாசத்தை தமிழ் மாசத்தை ஆரம்பத்துல வரும். அதே இது ஒரு மாசம் மத்தியில வரும், ஒரு மாசம் கடைசியில் வரும். இப்போ நமக்கு திதி தான் கணக்குங்க, நாலு நீட்டு உட்காந்துருக்காதீங்க, 365 நாள் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட்.
அப்புறம் இன்னொரு கேஸ் வந்து வித்தியாசமான கேஸ் எப்படின்னா, இந்த கொரோனா வந்துச்சு இல்லையா, இந்த கொரோனால வந்து ஒருத்தர் வந்து ஒரு வீட்டுல வந்து அவங்க அம்மா வந்து மே மாசம் கடைசியில் இறக்குறாங்க. மே மாசம் கடைசியிலனா ஒரு 27 28 இறக்குறாங்க அம்மா. அப்பா வந்து ஜூன் மாசத்துல 4ல 5ல இறக்குறாரு. நான் அடுத்த வருஷம் திதின்னு வரும்போது என்னன்னா, அப்பாவோட திதி வந்து மேல வருது, அம்மாவோட திதி வந்து ஜூன்ல வருது.
ம்.
நாலு வித்தியாசம் கரெக்டாக வருது. நான் இப்படி வரும், இதெல்லாம் நல்ல மாதிரிலாம் வரும்.
ம். இந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரிலாம் அவங்களோட விஷயத்தை சொல்லி புரிய வைக்கிற மாதிரி தான் ஆயிப்போச்சு.
திதி இந்த மாதிரி வரும்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் ஜோசிட்டு விட்டுருங்க.
சரிங்க சார்.
அவங்க என்ன தேதியில் தேதி கொடுக்கணும்னு சொல்றாங்களோ அந்த தேதியில தான் தேதி கொடுக்கணும். தேதியெல்லாம் வந்து கொடுக்கலன்னா அது போய் சேராது.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து கொடுத்து பிரயோஜனம் இல்லை, போய் சேராது. இது வந்து இந்த ஆங்கில தேதியில் இறந்தாள் கொண்டாடுறது, ஆங்கில தேதியில் பிறந்தாள், ஆங்கில தேதியில் பிறந்தநாள் கொண்டாடுறது, ஆங்கில தேதியில இந்த இப்போ வந்து வெள்ளைக்கார வர்றதுக்கு முன்னாடி நமக்கிட்ட இருந்து இந்த பர்த்டே, இந்த வெட்டிங் அனிவர்சரி, இந்த ஆண்டு விழா, பொன் விழா, வெள்ளி விழா, நூற்றாண்டு விழா இதெல்லாம் கிடையவே கிடையாது. வெள்ளைக்கார இந்தியாவுக்கு வந்த பிறகு இத்தனை விழாக்கள் வந்து அது வரைக்கும் நம்ம ஆளுக்கு பிறந்தநாள் கிடையாது, இந்த வெட்டிங் அனிவர்சரி கிடையாது, பொண்ணு விழா கிடையாது, வெள்ளி விழா கிடையாது, நூற்றாண்டு எதுவுமே கிடையாது. இது வந்து வெள்ளைக்காரன் வந்ததுக்கு 3 வருஷமா அதெல்லாம் இருக்கு.
ஆனா இந்த திதி இருக்குது அந்த காலத்துல. இந்த திதி கொடுக்கறதுங்கிறது அந்த காலத்துல இருந்து.
திதிங்கிறது ராமர் காலத்திலே ராமாயணத்திலே இருக்கு.
கரெக்ட்.
ராமாயணத்திலே ராமன் வந்து அவ அப்பாவுக்கு திதி கொடுக்குறாரு காட்டுல போய். அதனால அது திதிங்கிறது அந்த காலத்துல இருக்கு. நீங்க இது பார்த்து கொடுங்க, திதி பார்த்து கொடுத்தா தான் அவங்களுக்கு போய் சேரும். நீங்க இசத்தர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது போய் சேரவே சேராது.
சார் இப்போ இன்னொரு கேள்வி சார். இப்போ இந்த திதி கொடுக்கும்போது சில பேர் எர்லி மார்னிங் கொடுக்குறாங்க, 7 மணிக்கு அந்த மாதிரி எர்லி மார்னிங் கொடுக்குறாங்க. இந்த எந்த டைமிங்ல வந்து கொடுக்கணும் சார்?
அது வந்து எப்படின்னா சார், ஒரு நாளைக்கு வந்து 5 பொழுதுமாங்க. ஒரு பொழுதுங்கிறது 2 மணி 24 நிமிஷம். 2 மணி 24 நிமிஷம் போது எப்படி வச்சிருக்காங்க, 5 வகுத்துருக்காங்க நம்ம இதுல. காலையில 6 மணிலேருந்து 8:24 மணி வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா பூர்வானம் அப்படிமா. பூர்வானம்னா விடிகாலை. அப்புறம் 8 மணி 24 நிமிஷத்துலேருந்து 10 மணி 48 வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா பராணம் அப்படிமா. பராணம் மேல் நோக்கி, மேல், அப்புறம் கீழ்.
ம்.
சூரியன் மேல் நோக்கி போறது ஏறுபொழுதுன்னு அர்த்தம். 8:24 to 10:48 வரைக்கும் சூரியன் ஏறுபொழுது, அதுக்கு பேர் பராணம். ஒரு 10:48 1:12 இது வந்து என்ன சொல்றாங்கன்னா மத்தியானம். நம்மளால மத்தியானம் 1 மணி நினைச்சிருக்கோம் இல்லையா? ஆனா ஜாஸ்திரத்துல 10:48 மத்தியானம் ஆரம்பிச்சிருக்குது, மத்தியானம் அப்படிம்பாங்க. வேற 1:12 to 3:36 வந்து அபராணம். அபராணம் சொன்னோம் இல்லையா? அபராணம் கீழ், சூரியன் கீழ் நோக்கி இறங்கப்படுதுன்னு அர்த்தம் அபராணம்.
கரெக்ட் கரெக்ட். கீழ் நோக்கி இறங்கும்போது
அப்புறம் வந்து 3:36 to 6 மணி வரைக்கும் சாயந்தரம், சாயந்தரம் சாயங்காலம், சாயங்காலம் சாயங்காலம்.
சாயங்காலம்னு சொல்லுவாங்க.
இப்போ திதி எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, அப்பாவோட திதி வந்து இந்த அபராணம் இருக்கு இல்லையா, அது எப்பவுமே நம்ம வந்து பிற்பகலில் சுபகாரியங்களும் பிற்பகலில் இந்த மாதிரி இறந்தோருக்கு செய்யுங்க அபரகாரியமாக. இறந்தவங்களும் எப்பவுமே மத்தியானத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து காரியங்கள் பண்ணணும். இந்த 1:12 இருக்கு இல்லையா, இந்த 1:12க்கு மேலே தான் அப்பா அம்மாவுக்கு நம்ம வந்து திதி கொடுக்கணும். அன்னைக்கு அந்த நேரத்தில் இந்த திதி இருக்கணும்.
ம்.
சில நேரங்களில் வந்து அந்த அதே நேரத்தில் 2 திதி இருக்கும், ஒரு நாள் இருக்கும், அன்னைக்கு இருக்கும். இப்போ என்னைக்கு அதிகமாக இருக்கும் அன்னைக்கு திதி கொடுக்கணும். சிலர் கூட கேட்பாங்க, சார் அமாவாசை இன்னைக்கு தானே ஆரம்பம், இன்னைக்கு ராத்திரி தானே அமாவாசை, நம்ம வந்து கேலண்டர்ல நாளைக்கு போட்டிருக்கோம் அமாவாசை அப்படின்னு.
கரெக்ட்.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த 1 12 3:36க்கு அமாவாசை இருக்கும், அது 4 மணி வரைக்கும் முடிஞ்சிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அமாவாசை சமயம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு காரியங்களும் திதி கொடுக்குறது எல்லாமே அதில் தான் பண்ணணும். விரதம் இருக்கலாம், அதில் இருக்கணும், அந்த அந்த தேதி தான் இருக்கணும். அதனால கேலண்டர்ல பஞ்சாங்கத்தில் என்னைக்கு அமாவாசை போட்டு அன்னைக்கு கொஸ்டினே பண்ணாதீங்க, அன்னைக்கு இருந்துக்கோங்க, விரதம் இருந்துக்கோங்க.
ம். கரெக்ட்.
ஒன்று. அதே மாதிரி இந்த 1 12 3:36 வந்து என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு தான் அப்பா அம்மாவுக்கு திதி கொடுக்கணும். அதுலேயும் வந்து ரொம்ப நல்ல காலம் எது அப்படின்னா அந்த 2 மணி டு 2:48 மத்தியில, இதுலேயும் மத்தியில குதப வேலை, குதபம் அப்படின்னா குதப வேலைன்னா அது அதில் 2 to 2:48 தான் திதி கொடுக்கணும்.
ம். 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 சரிங்க சார்.
இதுதான் வந்து திதி கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான இது.
ஆ.
இதை விட்டுட்டு நீங்கள் வேற நேரத்தில் திதி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக போய் சேராது. அதே மாதிரி சாயனத்துல வந்து தானம் தர்மம் பண்றது நல்லது.
ஆமாம்.
அப்பா அம்மாவுக்கு திதி கொடுத்துட்டு நீங்கள் தானம் பண்றது நல்லது.
ம்.
அப்பா அம்மாவுக்கு வந்து எப்படின்னா கேட்டு கொடுப்பது பிச்சை, கேட்காமல் கொடுப்பது ஈகை.
ம்.
ஒருத்தர் கேட்காம அவருக்கு தானம் பண்ணாதான் ஈகை. ஒருத்தன் கேட்டு உனக்கு என்ன ஒன்று கேட்டு கேட்டு அவன் எனக்கு பிச்சை போடுன்னு சொல்லி பிச்சை போடுறதுல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஒண்ணுமே கேட்காம சிலர் வந்து நல்ல பொசிஷன் வந்திருப்பான், அவனை கஷ்டத்துக்கு கீழே வந்திருப்பான், அவனை கேட்க மனசு வராது. அந்த மாதிரி ஆளாக பார்த்து நம்ம வந்து கொடுக்கணும். அது தானம் பண்ணணும். தானம் தான் நம்ம வந்து பித்தர்களுக்கு பிடிக்கும்.
ம்.
அதான் நீங்கள் எப்பவுமே திதி கொடுக்குற அன்னைக்கு யாருக்கும் தானம் பண்ணணும்.
தானம் பண்ணணும்.
தானம் பண்ணாதான் அவங்களுக்கு குடும்பம் நல்லா இருக்கும்.
ஓகே
சிரத்தையோடு செய்வது சிராத்தம். சிராத்தம்னு பேரு. நல்ல சிரத்தையோடு பண்ணுவோம். பண்ணால் அவங்களுக்கு வந்து உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க எந்த நேரம்.
Okay sir.
So திதி கொடுக்குறதுனால பெரிய காலம் வந்து திதி கொடுக்கணும் மட்டும் இல்லை, அமாவாசை விரதம் இதெல்லாம் இருக்கிற ஒரு நல்ல காலம் தான் 1:12 3:30.
ம்.
அபராணம், அபராணா கீழ், பராணா மேல்.
அப்புறம் ம். ம். சரிங்க சார். இப்போ இன்னொன்று வந்து இந்த இறந்தவங்களுக்கு அடப்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். இந்த அடப்புங்கிறது என்ன சார்? ஆக்சுவலாக அது என்ன பண்ணும் சார்? அடப்பு பண்ணணுமாங்க சார்? அது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
அது வந்து அடப்பு இல்லை சார், அடைப்பு.
அடைப்பு.
அதுக்கு பேர் அடைப்பு, வீடு அடைப்பு.
ம்.
எப்படின்னா 12 ராசியில கடைசி 2 ராசி என்னன்னா கும்பம் மீனம். இந்த கும்பம் மீனத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது யாராவது இறந்து போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உயர் கதி கிடைக்குமா, நல்ல கதி கிடைக்குமா?
ம். ம்.
ஆனா அவங்களுக்கு தான் நல்ல கதி கிடைக்கும். நம்ம அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கஷ்டங்கள் வரும். அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு 6 மாத காலம் தொடர்ந்து ஏதோ ஒரு மரணம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். Okay sir.
அப்படி சொல்லும்போது அதாவது என்னன்னா அவிட்டம் சதய, அவிட்டம் 3 4 பாதம், அவிட்டம் சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி, 5 நட்சத்திரம். நீங்க பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா தனுஷா பஞ்சமின்னு போட்டுப்பான்.
நினச்சிட்டா பண்ணி.
தனுஷா பஞ்சமி பிறந்தால் வீடு மூட வேண்டிய மாதங்கள் அப்படின்னு போட்டுப்பான்.
ம். ம்.
இப்போ தனுஷா அப்படின்னா என்னன்னா அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரத்துக்கு வடமொழியில் தனுஷான்னு பேர். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வடமொழியில் ஒரு பேர் இருக்கு.
ம். ம். ம்.
பூராடத்துக்கு பூர்வஷாடா, உத்தராடா உத்தரஷாடா, பூர்வபத்திரபத பூரட்டாதிக்கு, உத்திரட்டாதிக்கு உத்தரபத்திரபத, அதே மாதிரி ஆயுது ஆசேஷாம்பாங்க.
ஆ. சதயம் சதாபிஷேகம். ஆ சரி.
இப்படி ஒன்று ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வடமொழி. நீங்க வந்து கோயிலில் போய் நீங்க உங்க அச்சம் பண்ணீங்க இந்த தான் சொல்லுவாங்க. அவங்க தமிழ் சொல்ல மாட்டாங்க, தமிழ் பேர் சொல்ல மாட்டாங்க.
கரெக்டு. சமஸ்கிருதத்தில் தான் சொல்லணும்.
சொன்னா அனுராதா தான் சொல்லுவாங்க.
ம்.
அப்ப நீங்க வந்து இந்த 5 நாள் இந்த 5 நட்சத்திரங்கள் ஒருத்தர் இறந்து போனாரு அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல தொடர்ந்து மரணம் வரும் 6 மாசத்துக்குள்ள.
ம்.
ஆனா என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல யாராவது இதுல இறந்து போறா வீட்டு தலைவாசல் வழி பாடி எடுத்துட்டு போக மாட்டாங்க, புறவாசல் வழி தான் எடுத்துட்டு போவாங்க.
ஓகே.
புறவாசல் வழி எடுத்துட்டு போறதுக்கு புறவாசல் இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னா வீட்டு பின்வாசல சுவரை உடச்சி எடுத்துட்டு போவாங்க. இது அந்த காலத்துல நடந்தது.
ம். ம்.
சரி, இறந்தா 6 மாசம் வீடு மூடணும், வீட்டுல மறுபடியும் மறுபடியும் மரணங்கள் வரும் இல்லையா? இப்ப என்ன பண்ணாங்க, அந்த வீட்டை காலி பண்ணிட்டு எங்கேயாவது போயிடுவாங்க. அது வீட்டை மூடிடுவாங்க, 6 மாசம் வீட்டை மூடிடுவாங்க.
ம்.
அது அடப்புங்கிறது.
ம். ம்.
இறந்தால் வீடு மூட வேண்டிய மாதம்.
சரிங்க சார்.
6 மாசம் வீட்டை அடைச்சிட்டு அண்ணன் வீட்டுக்கோ தம்பி வீட்டுக்கோ யார் வீட்டுக்கோ போயிடுவாங்க. அப்போ எங்கேயாவது வீடு வாடகை எடுத்தாவது போயிடுவாங்க.
சரிங்க சார்.
சரி, இப்போ போயிட்டாங்க வச்சுக்கோங்க, போயிட்டாங்க, இப்போ போகவே முடியல, ஒரு வழியே இல்லை, ஊரில் யாரும் இல்லை, வாடகைக்கு வீட்டு எடுக்கல, என்ன பண்ணுறது? அதுதான் ஒரு சாஸ்திரம் ஒன்று சொல்லி வச்சுருக்காங்க. என்னென்னா, எந்த வீட்டில் இறந்தாலும் அந்த வீட்டில் திண்ணை இருக்கும் இல்லையா? இந்த கால திண்ணை கிடையாது, அந்த கால திண்ணையில இருந்து திண்ணையில வந்து ஒரு மண் வீடு, ஒரு சின்னதாக மண் வீடு செஞ்சு அதுக்கு ஒரு கதை உட்டுல ஒரு கதை ஒன்று போட்டு வெண்கல கிண்ணத்துல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு அது உள்ளே வச்சிடணும். அந்த வீட்டுக்குள்ள வச்சு கதவை பூட்டிடணும்.
ஓகே
கடைசி காலையில இருந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு மூடிடணும். இந்த நேரம் அது எரியணும், விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே
அது மோட்ச தீபம், மோட்ச தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே
இப்படி 6 மாசம் எரிஞ்சா அந்த வீட்டுக்கு எமன் வரமாட்டான்.
ஓகே.
அந்த வீட்டுக்குள்ளே அந்த வீட்டுல இருந்தா தான் வருவான், வேற எந்த வீட்டுக்கு நீ போனா வரமாட்டான்.
ம்.
அந்த வீட்டுக்கு மட்டும்தான் எமன் வருவார், வேற எங்கேயும் வர மாட்டார்.
ஓகே.
இதான் இறந்தால் வீடு மூட வேண்டிய மாதங்கள்.
ஓ சரிங்க சார்.
இப்போ இதுல 6 மாதம் சொன்ன மாதிரி இன்னும் கூட சில கணக்கெல்லாம் இருக்குதுல்ல.
ம்.
4 மாசம், 3 மாசம், 2 மாசம் எல்லாம் கணக்கு இருக்கு.
அது நட்சத்திரங்கள் பேஸ் பண்ணி வருமா?
அதை கேளுங்க, அப்படி கேளுங்க, அது கரெக்டு, நல்ல கேள்வி அது.
சரிங்க.
அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் இருந்தான்னா அந்த வீட்டை வந்து 4 மாசம் போடணும். 4 மாசம் கணக்கு ரோகிணிக்கு.
ஓகே.
அப்புறம் கார்த்திகை உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல வந்து ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த வீட்டை வந்து 3 மாசம் போடணுமா. அப்புறம் மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் இந்த 5 நட்சத்திரம் யாரா 5 நட்சத்திரத்தில் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீட்டை வந்து 2 மாசம் போடணும்.
சரிங்க.
இது ஒரு கணக்கு இருக்கு.
Okay sir.
இந்த பெரும்பாலும் வந்து அந்த 6 மாசம் தான் இந்த தனுஷா பஞ்சமி சொன்னோம் இல்லையா, பஞ்சாங்கத்துல அதுதான் அழுத்தி ரொம்ப முக்கியம் கொடுக்கும்.
அதுதான் மெயினாக ஓகே.
தனுஷா பஞ்சமி தான். தனுஷ்டான்னா அவிட்டம், பஞ்சமின்னா 5, பஞ்சமின்னா 5.
அவிட்டம் அதுலேருந்து பஞ்சமி 5 நட்சத்திரம், அதுலேருந்து 5 நட்சத்திரம்.
அவிட்டம் முதலான 5 நட்சத்திரங்களில் ஒருவர் இருந்தால் வீடு மூட வேண்டிய மாதங்கள் தான் வந்து.
சூப்பர்.
அதனால அடப்பு அடப்புமாங்க சார், அடப்பு அடப்பு கிடையாது, அடைப்பு, வீடு அடைப்பு.
அது Okay sir. Sir இப்போ இதுக்கு வந்து ஏதாவது பரிகாரங்கள், இப்போ வீடு அடைப்பு ஒன்று பண்ணுறோம் சார்.
அது பெரிய சொல்றேன்.
இப்போ இருக்கிற ஃப்ளாட் சிஸ்டத்துல எல்லாம் இருக்காங்க. ஸோ இப்போ இது பண்ண முடியல அப்படின்னா ஏதாவது பரிகாரங்கள்
ஆமா, அப்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தண்ணி இருக்காது, ஒன்றும் இருக்காது அப்படின்னா என்ன பண்றது? இப்போ வீட்டு தலைவாசல் இருக்குல்ல, வீட்டுக்கு ஒரு வாசல் இருக்கலாம். வீட்டுக்கு உள்பக்கத்துல ஒரு சின்ன கிணத்துல வந்து நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு தகரத்துல ஏதாவது ஒன்று வீடு மாதிரி செஞ்சு நீங்கள் செங்கல் கூட வைக்கலாம்.
சார் செங்கல்ல கூட வச்சுக்கலாம்.
செங்கல் வச்சு அது மூடி வச்சுருங்க, வீடு மாதிரி செஞ்சு மூடி வச்சுட்டீங்கன்னா ஒன்றும் செய்யாது.
அந்த காலகட்டங்கள் வரைக்கும் 6 மாதம், 4 மாதம், 2 மாதம்.
அவ்வளோதான். அந்த 6 மாதம், 6 மாதம், 4 மாதம், 3 மாதம், 2 மாதம் அவ்வளோ காலம் வச்சா போதும். அதுக்கப்புறம் அது ஒன்றும் செய்யாது.
சரிங்க சார். ஏன்னா இது ஒரு நிறைய ஒரு சந்தேகங்கள் காமனாக எல்லாருக்கும் இருக்குது சார். குடி கொடுக்கறது, அடைப்பு அப்படிங்கிற விஷயம்.
ஆமாம், காலங்காத்தால 5 மணிக்கு ஃபோன் வந்து இதுதான் இருக்கும். திடீர்னு தூங்கிட்டு இருக்கும்போது ஃபோன் வரும். இந்த மாதிரி இறந்து போறா சார், வீடு இறப்ப எவ்வளோ நாள் சார் அப்படின்னு கேட்பாங்க.
கரெக்ட்.
நன்றி சார். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம் சார்.
இது நல்ல கேள்வி. நீங்க கேட்ட கேள்வி எல்லாருக்கும் இப்படி ஒரு கேள்வி விட்டு பதில் சொன்னா தான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கு.
சரிங்க.
ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அளவு சொல்லணும் இல்லையா? அதுக்கு ஒரு வடிகால் வேணும்.
இல்லை சார், பல விஷயங்கள் இருக்கு சார். இருந்தாலும் உங்ககிட்ட அது கேட்டு தெளிவு பெறும்போது அது நிறைவா இருக்கு சார்.
அது உங்ககிட்ட இருக்கு. எங்கிட்ட இருந்து விஷயங்கள் வெளியே கொண்டு வரணும்னா அது உங்க கையில இருக்கு.
கேட்போம் சார். எல்லாமே சமூகத்தில் இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் சார். அது டேரெக்டாக ஒன்று ஒன்றா கேட்குறோம் சார் உங்ககிட்ட. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
அனைவருக்கும் நன்றி.